கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஜனவரி எட்டாம் தேதி நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலில் மஹிந்த ராஜபக்ஷவை தோற்கடித்து ஸ்ரீலங்காவின் ஜனாதிபதியாக பதவியேற்ற மைத்திரிபால சிறிசேன தான் மீண்டும் ஒருமுறை ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடப் போவதில்லை என்றும் நிறைவேற்று அதிகாரமுடைய ஜனாதிபதி ஆட்சி முறையை முற்றாக இல்லாதொழிப்பதாகவும் நாட்டு மக்களுக்கு வாக்குறுதி அளித்திருந்தார். ஸ்ரீலங்கா ஜனாதிபதியின் இந்த அறிவிப்பும் அதற்கடுத்து ஐக்கிய தேசிய கட்சியுடன் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி தலைமையிலான ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டமைப்பு இணைத்து உருவாக்கிய தேசிய அரசாங்கத்தின் கீழ் முன்னெடுக்கப்பட்ட ஜனநாயக ரீதியிலான செயற்பாடுகளுக்கும் சர்வதேச ரீதியிலும் பெரும் வரவேற்பை பெற்றிருந்தன. இருந்த போதிலும் கடந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் அரசியல் பூகம்பத்தை ஏற்படுத்திய முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தலைமையிலான தாமரை மொட்டு கட்சியான ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன சார்பில் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் முன்னாள் பாதுகாப்பு செயலாளர் கோட்டபாய ராஜபக்ஷ அல்லது ராஜபக்ச சார்பான ஒருவர் போட்டியிடலாம் என்ற கருத்துக்கள் தொடர்ச்சியாக முன்வைக்கப்பட்டு வருகின்றன. எவ்வாறாயினும் சுதந்திர கட்சியின் தலைமையகத்தில் இன்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்ட அந்த கட்சியின் மூத்த தலைவரான நிமல் ஸ்ரீபால டி சில்வா ஐக்கிய தேசிய கட்சியை எதிர்த்து நிற்கும் வல்லமை ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனவுக்கே இருப்பதாகவும் அதனால் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலிலும் சுதந்திர கட்சியின் சார்பில் அவரே போட்டியிடுவார் என்றும் உறுதிப்படுத்தினார்.
ඒ නිසා ශ්‍රී ලංකා නිදහස් පක්ෂය.
இந்த வருடம் தேர்தலுக்குரிய வருடமாகும். எனவே அடுத்த ஜனாதிபதி தேர்தலில் சுதந்திர கட்சியின் வேட்பாளராக ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவை மீண்டும் முன்னிறுத்துவதற்கு பெயரிட எதிர்பார்க்கின்றோம். ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவை பொது வேட்பாளராக மீண்டும் முன்னிறுத்துவதற்கான யோசனை கட்சிக்குள் காணப்படுகிறது. எனினும் இது குறித்து ஜனாதிபதி தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கலின் போது இறுதி தீர்மானம் எடுக்கப்படும். சுதந்திர கட்சி தனது பலத்தை இன்றும் அதே போல தக்க வைத்துக் கொண்டிருக்கிறது. எதிர்வரும் ஜனவரி எட்டாம் தேதிக்கு முன்னர் ஜனாதிபதி தேர்தல் நடத்தப்பட வேண்டும். எதிர்வரும் அக்டோபர் நடுப்பகுதியில் தேர்தலுக்குரிய வேட்புமனுக்கான அழைப்பு விடுக்கப்படவும் வேண்டும். ஜனாதிபதி வேட்பாளராக ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவின் பெயரை சுதந்திர கட்சி சார்பாக நியமிக்கப்பட்டால் அதற்கு முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ ஒருபோதும் எதிர்ப்பு வெளியிடாமல் இணங்கிக் கொள்வார் என்று நம்புகின்றோம்.